உழைக்கிறது இந்தியா முழுமைக்கு சமூக நிதி மாநில சுயாட்சி கூட்டாட்சி மத நீக்கம் ஆகிய உயர்ந்த கருத்துகளை வென்றெடுக்கத்தான் தான் நம்முடைய கழகத்தினுடைய எம்பிக்கள் எல்லாரும் மக்களவையில மாநிலங்களில எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் இந்தியாவையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அமைஞ்சிருக்கு இதை பார்த்து என்ன பண்றாங்க தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய சதி செய்யறாங்க அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த நம்முடைய தமிழ்நாடு வரவிருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில மேற்கொள்ள போற தொகுதி சீரமைப்பு நம்மை போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்க போகுது மக்கள் தொகையை பல்வேறு பல நல திட்டங்கள் மூலமா கட்டுப்படுத்தின நம்மை போன்ற மாநிலங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் தொகுதிகளை எண்ணிக்கையை இழப்பாங்க உடனடியாக இது தொடர்பு அனைத்து கட்சி கூட்ட கூட்டின அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இது போல பாதிக்கப்படுகிற எல்லா மாநிலங்களையும் இணைச்சு சென்னையிலே ஒரு கூட்டம் கூட்டப்பட்டுச்சு ஏழு மாநிலங்களை சார்ந்த இருபத்தி கட்சிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க அந்த கொண்ட அகில இந்திய குழுவை அமைச்சிருக்கிறோம் அந்த குழுவின் சார்பில் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க தேதி கேட்டு கடிதம் அனுப்பி இருக்கிறோம் விரைவில் நேரம் ஒதுக்குவார் என்ற நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம் இன்னும் சில மணி நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வர இருக்கிறார் ராமேஸ்வரத்துக்கு நீலகிரி விழாவில் கலந்துக்கிறதுனால ராமேஸ்வரம் விழாவில் என்னால் பங்கேற்க முடியாத நிலைமை இந்த சூழ்நிலையை நான் அவருக்கு ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன் அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய அமைச்சர் பெரும்கள் மாண்முக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்களும் அங்கே பங்கேற்கிறார்கள் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மான்முக பிரதமர் மோடி அவர்களை நான் கேட்க விரும்புவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நியாயமான அச்சத்தை நீங்க போக்கணும் தென் மாநிலங்கள் உள்ளிட்ட மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின மாநிலங்களோட தொகுதி விழுக்காடு குறையாது என்கிற உறுதி மொழிய தமிழ்நாட்டு மண்ணுல நின்னு நீங்க வழங்கணும் அதற்கான அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திலயும் நிறைவேற்றணும் இது ஏதோ வெறும் தொகுதியோட எண்ணிக்கை பத்தின கவலை மட்டும் இல்ல இது நம்ம அதிகாரம் உரிமைகள் மற்றும் எதிர்காலங்களை பத்தின கவலை புதுச்சேரியோட சேர்த்து நாற்பது எம்பிக்கள் இருக்கும் போது தமிழ்நாட்டின் குரலை நாடாளுமன்றத்தில ாங்க இந்த எண்ணிக்கையும் குறைஞ்சா தமிழ்நாட்டை ஒழிச்சிடுவாங்க நசுக்கிடுவாங்க இந்தி திணிப்பு நிதி ஒதுக்கீடு மற்ற சிறப்பு திட்டங்கள்ல தமிழ்நாடு புறக்கணிப்புன்னு நம்ம எம்பிக்கு நாடாளுமன்றத்தில் நம்ம மாநிலத்துக்காக மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் பேசுறாங்க அதனாலதான் நம்ம வலிமையை குறைக்க பாஜக துடியா துடிக்குது டிவி ஆன் பண்ணா யூடியூப் சோசியல் மீடியாக்கள் போனா நம்ம உறுப்பினர் பேச்சு தான் எல்லா இடத்துலையும் ஒழிக்குது வெவ்வாரியா திருத்த சட்டத்தை எப்படி நள்ளிரவு ரெண்டு மணிக்கு ஒன்றிய பாஜக அரசு அனைத்து எதிர்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்பையும் மீறி நிறைவேற்றுறாங்கன்னு பார்த்துருப்பீங்க தொடக்க முதல தமிழ்நாடு அரசும் திமுகவும் அதை கடுமையாக எதிர்த்தோம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு இடம்பெற்றிருந்த நம்முடைய ராசா அவர்களும் அப்துல்லா போன்றவர்கள் எல்லாம் அந்த பரிந்துரைகள் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க ஆனா எதையும் காதல வாங்காம வக்திருத்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் நிறைவேற்றப்பட்டதுக்கு அப்பவும் எல்லா எதிர்க்கட்சிகளும் விவாதத்தில் கலந்துகிட்டு ஆவேசமா அறிவுபூர்வமா விளக்கமாக தங்களுடைய நிலைப்பாட்டை முன்வைச்சாங்க வச்சாங்க மக்களவையில் நம்முடைய அருமை சகோதரர் ராசா அரை மணி நேரத்திற்கு மேல நெருப்பு பிறக்க பேசுறது தலைப்பு செய்தியாச்சு மாநிலங்களில் நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் இருபது நிமிடத்திற்கு மேல பேசி உணர்ச்சிபுரமாக அங்கே முழங்கி இருக்கிறார் இது ஒரு புறம் இன்னொரு பக்கம் அதிமுக மாநிலங்களை உறுப்பினர் தம்பிதுரை எவ்வளவு நேரம் பேசினார் தெரியுமா ஒரே ஒரு நிமிஷம்தான் தான் கிரிக்கெட்ல முதல் பதிலே டக் அவுட் ஆகிற பேட்ஸ்மேன் கூட இதை விட அதிக நேரம் களத்தில் இருப்பாரு அப்படி பேசின ஒரு நிமிஷத்திலையும் அதிமுக எதிர்க்கதா ஆதரிக்கதான் சொல்லவே இல்லை ஆனா நாங்க இந்த மசோதாவை நிறைவேற்றப்பட்ட அன்று காலையிலேயே நம்முடைய சட்டமன்றத்திற்கு கருப்பு பட்டை அணிஞ்சுக்கிட்டு வந்து எதிர்ப்பு பதிவு பண்ணோம் அது மட்டும் இல்ல திமுக சார்பில உச்ச நீதிமன்றத்தில் பக்திருத்த சட்டத்தை எடுத்து வழக்கு தொடரும் சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறேன் நாளை நம்ம துணை பொதுச் செயலாளர் வழக்கு தொடுக்கப்படும் அனுப்பின நீட் விலக்கு சட்ட மசோதாவை நிராகரிச்சிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அதையும் நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் நான் அறிவிச்சிட்டு அடுத்த கட்ட சட்ட அரசு நடவடிக்கைகளை தீர்மானிக்க வருகிற ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன் ஆனா எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு நேற்று முன்தினம் நீட்டான மாணவ மாணவியர்கள் வழிபடையானதுக்கு திமுக மீது குற்றம் சொல்லி அறிக்கை விடுகிறார் நான் கேட்கிறேன் திமுக ஆட்சியில் இருக்கும் போது தமிழ்நாட்டில் நீட் வந்துச்சா இருந்துச்சா இல்ல தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தவரை நீட் கிடையாது இவ்வளவு அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கூட நீட்டை தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்கல அவர் மறைவுக்கு பிறகுதான் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுக்கு பாதம் தங்கிகளாக இருந்து இதை அனுமதிச்சாங்க உண்மை நான் கேட்கிறது இப்போ கேக்குறேன் நீங்க அப்பா ஆதரிச்சுட்டீங்க அனுமதிச்சுட்டீங்க அதை விட்டுருவோம் இப்போ நான் கேட்கறது கூட்டணியில இருந்து போவோம் கூட்டணியில தேர்தலை சந்திச்சப்போ நீட் விளக்கு வேணும்னு ஏன் நீங்க பாஜக கிட்ட நிபந்தனை விதிக்கல ஆனா நம்ம காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா தெளிவாக சொன்னார் நீட்டை விரும்பாத மாநிலங்களுக்கு விளக்கு என்று தேர்தல் உறுதி தந்தார் சொல்ல வச்சோம் நாங்க சொல்ல வச்சோம் இப்ப கேட்கிறார பழனிசாமி நீட் ரகசியத்தை சொல்லுங்க பழனிசாமி இந்தியா கூட்டணி ஆட்சி மட்டும் ஒன்றியத்தில் அமைஞ்சிருந்தா நிச்சயம் நீட் விலக்கு நிறைவேறி இருக்கும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே பாஜக கூட கூட்டணி இருக்கே இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசுற உங்களுக்கு நான் இந்த மேடையில் இருந்து சவால் விடுறேன் தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விளக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா உருப்படியா ஒண்ணும் பண்ணாம வாய் சவடால் விட்டுட்டு இருக்கிறதுலாம் மக்களால் மீண்டும் மீண்டும் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கீங்க எங்களை பொறுத்தவரை மக்களான உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையால சொல்றேன் சங்ககாலத்து உரம் பெற்று குடியாட்சி காலத்திலையும் கோலோச்சும் தமிழ்நாட்டை எத்தகைய அரசியல் எத்தகைய அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் வீழ்த்திட முடியாது இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வீழ்த்தவும் விடமாட்டான் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்